இந்திய தேசம் முழுவதும் பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அரசியல் முழுவதும் அந்நிய நாட்டு சித்தாந்தங்களால் அடைத்துக் கொண்டிருக்கிறது. FOREIGN ideology, Dravidam foreign ideology, communism foreign ideology, Congress நடத்துறதே ஃபாரின்காரங்க, தமிழ் தேசியம் FOREIGN IDEALOGY. நீங்க கேட்கலாம், சார் தமிழ் தேசியம் அது எப்படி FOREIGN IDEALOGY சொல்றீங்க? திராவிடம் ஓகே, கார்டுவலுங்கிற வெள்ளக்காரன் கொடுத்தது, கம்யூனிசம் நேச்சுரலி அது வந்து FOREIGN IDEALOGY. Tamil தேசியம் எப்படி சொல்றீங்க? தமிழ் தேசியம் என்பதும் கூட இலங்கை என்கிற ஃபாரின்ல இருந்து இங்க பல பேர். ஆனா உண்மையிலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ் தேசியம் என்கிற ஒரு தத்துவம் எங்குமே இல்லை. சிலர் இங்க கேக்குறாங்க, சார் வெள்ளக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் இந்தியாங்கிற ஒரு நாடே உருவாச்சு, வெள்ளக்காரன் வந்த உடனே ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு ஆரம்பிச்சான், எப்படி அப்புறம் அதுக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு பேர் வச்சான்? கம்பெனி ஆரம்பிக்கும் போது இந்திய தேசத்தினுடைய முதல் சுதந்திர பிரகடனம் ஜம்புத்தீவு பிரகடனம். நம்முடைய முன்னோர்கள் மருது பாண்டியர்கள், மருது சகோதரர்கள் தமிழகத்திற்கு சுதந்திரம்னு சொல்லி பிரகடனப்படுத்த ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்குமான சுதந்திர பிரகடனத்தை அவர்கள் செய்தார்கள். சுதந்திர போராட்டத்தில் நம்முடைய தமிழ் சான்றோர்கள் அத்தனை பேருமே இந்திய தேசம் முழுமைக்குமாகத்தான் போராடினார்களே ஒழிய அவர்கள் யாருமே தமிழை ஒரு தனி தேசியம் என்று சொல்லவில்லை. இது இலங்கைங்கிற ஃபாரின்ல இருந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிலர் அந்த தமிழ் தேசியம் என்கிற தத்துவத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி இந்திய அரசியல் முழுமையும் அந்நிய நாட்டு சித்தாந்தங்களால் நிறைந்து அடைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தேசத்தினுடைய சொந்த பண்பாடு, இந்த தேசத்தினுடைய சொந்த அரசியல் கோட்பாடு, இந்த தேசத்தினுடைய சொந்த இறையியல் கோட்பாடு, இவற்றை தாங்கி நிற்கிற தத்துவவாதிகளின் பெயர் இந்திய தத்துவவாதிகள், சுருக்குனா இந்துத்துவவாதிகள். என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு 2K kid, இந்துத்துவம் என்றால் என்ன சார்? சார் என்ன சார் உங்க தத்துவம்? நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், தம்பி ஒரு சினிமா பாட்டு, அந்த சினிமா பாட்டு இந்திய தத்துவம் என்றால் என்ன அப்படிங்கிறத விளக்குறதுக்காகவே ஒருத்தர் எழுதியிருக்காருப்பா. மதமென பிரிந்தது போதும், இனமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும், இதுதான் இந்திய தத்துவம் அப்படின்னு சொன்னேன். நீங்க எங்க bjp எடுத்துக்கோங்க, bjpல நீங்க உறுப்பினர் ஆவறீங்க அப்படின்னு சொன்னா இன்டெகரல் ஹியூமனிசம், ஒருங்கிணைந்த மனிதத்துவம், இந்த தத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கையெழுத்து போடணும். அப்பதான் நீங்க வந்து bjp member. Sir என்ன சார் தத்துவம்? இதுதான் அந்த தத்துவம். இங்க நீங்க பாருங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்ணி இந்து தர்மத்தை திட்டுவது மட்டுமே எங்களுடைய அரசியல் என்று பல அரசியல்வாதிகள் இங்க தமிழகத்தில் இருந்து வேற வேலையே கிடையாது. காலைல ஏஞ்சானா பல்லு விளக்கிட்டு வந்து பிரஸ் மீட்ல பல்லு விளக்குறாங்களா இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது, நீங்க இதெல்லாம் சும்மா ஒரு ஃப்ளோவில் சொல்றது தான், நீங்க உடனே அதுக்கெல்லாம் இல்லைன்னுன்றாரு அவரு, அதெல்லாம் இல்லை சார் நீங்க பாத்தீங்களாங்கிறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்துத்துவத்தை திட்டணும், இந்து தர்மத்தை திட்டணும், இந்து கோயில்களை திட்டணும், இந்து சாமிகளை திட்டணும், இது ஒரு அரசியல். இல்லை அப்படின்னா இனத்தின் அடிப்படையில், அதுவும் இல்லாத இனவாதமான திராவிடத்தின் அடிப்படையில் மக்களை இனம் என்கிற அடிப்படையில் பிரிக்க, இது ஒரு இனவாத அரசியல். இது ஒரு இனவாத அரசியல். இனவாத அரசியல், மதவாத அரசியல் இரண்டிற்கும் நடுவில் தமிழகத்தில் மனிதவாத அரசியலை பேசுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய இந்துத்துவ கூட்டம் மட்டும்தான்.